Good afternoon children. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நல்லா சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. இப்போ மதியானம் லெசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேம், ஓகேவா? விளையாடலாமா? ஏற்கனவே நம்ம வானம் பூமி கேம் வந்து அடிக்கடி விளையாடுவோம். இப்போ என்னன்னா, ஆகாயம் அப்படின்னா மேலே கை தூக்கணும், பாதாளம் அப்படின்னா கீழே கை தூக்கணும், கீழே இறக்கிடணும். ஓகேவா? பூமினா இடுப்பில் கை வைக்கணும். பூமினா ஆ, கொஞ்சம் க தள்ளி தள்ளி நின்னுக்கோ. ஆ, ஆகாயம், பாதாளம், பூமி. ஆகாயம், பாதாளம், பூமி, பாதாளம். யார் மேலே கை தூக்குனது அவுட்டு. உக்காந்திக்கோ. Very good, very good. புரிஞ்சிச்சா இப்போ கேமு? ஆ, ஆகாயம், பாதாளம், பாதாளம். கையை வந்து சும்மா கூட இது பண்ணக்கூடாது நைனிக்கா. இங்கே பாரு, இங்கே என்னையும் பாரு, அவளை பார்க்காத. ஆ, சும்மா கூட தான் இப்படி தான் ஷர்ட்டெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? ஆ, அப்படி ஏதாவது பண்ணாலும் நீங்கள் அவுட்டு தான், சரியா? அப்படியே நிற்கணும். ஆகாயம், ஆகாயம். யாருங்க? நை ஆ, அவுட்டு. உக்கார். ஆகாயம், உக்கார். பாதாளம், பாதாளம், ஆகாயம், பாதாளம், பூமி.
ஹாய் ஆல், இந்த கேம் வந்து ஒரு பத்து நிமிஷம் போணுச்சு. குழந்தைங்க வந்து நல்லா இன்ட்ரெஸ்டாக விளையாண்டாங்க. இதிலேருந்து என்ன அப்படின்னா, அவங்களுடைய கவனிக்கும் திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நல்லா செக் பண்ணலாம். அதுக்கப்புறம் லெசன் நடத்துறதுக்கு முன்னாடி மதியம் டைமில் லஞ்ச் முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தோம். கேம் விளையாண்டுட்டு அப்புறம் வந்து பாடத்தை கவனிக்கும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பாடத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் வந்து அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால தான் நான் சும்மா இந்த மாதிரி கேம் வந்து அப்பப்போ நான் கொடுப்பேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு பத்து நிமிஷமே ஆயிடுச்சு இதை முடிக்கிறதுக்கு. எனக்கே சரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு பார்த்தா முடியவே இல்லை. கடைசியாக ரெண்டு பேர் தொடர்ந்து விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ப்ரைஸ் கொடுத்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளாஸ் எடுக்க கிளாஸ்க்குள்ளார போயாச்சு, பாடத்துக்குள்ளார. இந்த மாதிரி தான் இந்த கேம் வந்து போணுச்சு. இன்னொன்று வந்து நிறைய பேர் நம்ம சேனலில் நான் ஒவ்வொரு டைமும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், மிட் டே மீல்ஸு சத்துணவு என் குழந்தைங்க சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கா இருக்கீங்க. அதுக்கு நான் நிறையா டைம் சொல்லிட்டேன், முன்ன மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அரசு நிதி உதவி பெறும் பள்ளி.
கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் இதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன அது அப்படின்னா, சத்துணவு சாப்பிட்றதுக்கு மட்டும் வில்லிங் லெட்டர் கேட்பாங்க. கவர்மெண்ட்லேருந்தே கொடுப்பாங்க. அதை பேரண்ட் வந்து சாப்பிடணும் அப்படின்னா ஆப்ஷனை வந்து டிக் பண்ணி அனுப்பிவிட்டு சைன் போட்டு அனுப்பி விடுவாங்க. அதை வச்சு நாங்கள் குழந்தைங்க சத்துணவுல சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்லாம், இல்லை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இதனால் அவங்களுக்கு வர எந்த ஒரு பெனிஃபிட்டுமே குறையாது. இலவச பாடநூல் கிடைக்கும், இலவச நோட்டு புத்தகம், இலவச வண்ண பென்சில், இலவச மிதியடி, இலவச பேகு, அதுக்கப்புறம் எல்லாமே இலவசமாக என்ன கிடைக்குதோ எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைக்கிறது எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுக்கும் சத்துணவு சாப்பிட்றதுனால தான் சாப்பிட்டாதான் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா குழந்தைங்களுக்குமே இது கிடைக்கும். சத்துணவு வந்து விருப்பப்பட்டால் சாப்பிட்லாம், விருப்பம் இல்லைன்னா அவங்க வந்து சாப்பிடாம விட்டுட்டு வீட்டிலேருந்து கொண்டு வந்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, வீடியோஸ் வந்து உள்ளார பார்க்கறதில்ல. அதனால் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சத்துணவை பற்றி தெரிய மாட்டேங்குது. நான் ரெண்டு மூணு ஷார்ட்ஸ்லேயும் நான் சொல்லிட்டேன், சத்துணவுக்கும் குழந்தைங்களுக்கு மற்ற இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்களுடைய விருப்பம்தான். சத்துணவு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லான்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு சிலர் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு அந்த டவுட் வருது. அதனால் நான் திருப்பியும் நான் இதை வந்து சொல்கிறேன். அதனால் ஏற்கனவே நம்ம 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 வீடியோஸ் பார்க்குறவங்க என்னடா அது திருப்பி திருப்பி இதையே சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. புதுசாக வந்தவங்களுக்காக தான் நான் இதை வந்து திருப்பியும் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ பாருங்க, எவ்வளோ பேர் குறைஞ்சிட்டாங்க, அதுக்கப்புறமும் போயிட்டே தான் இருக்குது கேமு. எப்படாப்பா முடியுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
பூமி, பாதாளம், பாதாளம், ஆகாயம், ஆகாயம், பாதாளம், ஆகாயம்.
என் கூடயே இந்த வீடியோ பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசியாக யார் வின் பண்ணாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போணுச்சு. எனக்கு தான் பயங்கர வாய் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது திருப்பியும் ஆகாயம், பூமி, பாதாளம்னு திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி எனக்கே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி சீக்கிரம் முடிப்பாங்கன்னு பார்த்தா ம்ஹும் முடியவே முடியிற மாதிரி எனக்கும் தெரியல. குழந்தைங்க ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க. அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இதுலேருந்து தெரிஞ்சிச்சு. ரொம்ப நல்லா கூர்மையாக கவனிக்கிறாங்க நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இதே மாதிரி தான் கிளாஸில் வந்து நான் அப்பப்போ இந்த மாதிரி கேம்ஸ் வந்து கொடுப்பேன். அப்புறம் அந்த கிளாப்ஸ் வந்து சொல்லி தருவேன். Super clap, welcome clap, thank you clap, அப்புறம் பியூட்டிஃபுல் கிளாப்பு. அதே மாதிரி மற்ற கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து கொஞ்சம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும் போது அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேராக குறைஞ்சி நாலு பேருக்கிட்ட வந்துட்டாங்க.
இவங்க நாலு பேர் போடுறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆணுச்சுங்க. அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு கேமு. ஒரு வழியாக முடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந் குழந்தைங்களும் சூப்பராக விளையாண்டாங்க. இன்னொன்று வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண நினைக்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்ம ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நம்ம சேனல்குள்ளார வந்து வீடியோஸ் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸும் வருது. அதை பற்றி நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஓகே, அதை வந்து நான் ரிமூவ் பண்ணி விட்டுறது. எப்பயுமே வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் நம்ம திங்க் பண்ணணும், நெகட்டிவாக திங்க் பண்ணணும். அவங்க வேறு ஏதாவது பேட் கமெண்ட்ஸ் போடுறத வச்சு நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சிலர் வந்து எல்லாரும் தானே பாடம் எடுக்கிறாங்க, நீங்கள் மட்டும் என்ன புதுசாக எடுக்க போகிறீங்க, எடுக்கிறத வந்து வீடியோ போட்டு காட்டணுமா அப்படின்லாம் வந்து ஒரு சிலர் கமெண்ட்ஸில் சொல்லலை. அப்படின்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸே ஊரில் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய மைண்ட் ரிலாக்ஸ்க்காக தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரே மாதிரி போயிட்டுருக்காது நம்மளுடைய எண்ணங்கள். கொஞ்சம் குழந்தைங்களோட இப்படி வந்து ஒரு வீடியோ எடுத்து குழந்தைங்களோட பேரண்ட்டுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்புறது, இந்த மாதிரி பண்ணும்போது அதையே தான் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்புறதையே தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து சேனலில், யூடியூப் சேனலில் நான் போட்டுட்ருக்கேன். இதில் வந்து எனக்கு வந்து எந்த ஏதாவது அமௌண்ட்டு வரும் அப்படின்னு நினச்சிலாம் நான் ஒரு நாளும் நான் பண்ணினது கிடையாது. என்னுடைய மைண்டு அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் இந்த குழந்தைங்க பண்ணுறத திருப்பி திருப்பி நான் போட்டு பார்த்துட்ருப்பேன். நான் பேசுகிறத திருப்பி திருப்பி நான் போட்டு கேட்டுட்ருப்பேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு சி ஒரு சிலர் வந்து மேம் உங்கள் மூஞ்ச வந்து நீங்கள் காட்டுங்க, ஃபேஸ் காட்டி வீடியோ பண்ணுங்கன்னு. ஃபேஸ் காட்டக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாதுங்க. நான் தான் வீடியோ எடுத்தாகணும். ஏன்னா எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து குழந்தைங்க இல்லையா, பத்து வயசு குழந்தைங்க கிட்ட போய் நான் கேமரா கொடுத்து இல்லை வந்து செல்லை கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னால் அவங்களுக்கு தெரியாது. ஸ்கூலில் ஃபுல்லாக நான் தான் எடுத்தாகணும். அதே மாதிரி நான் வீட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால் என்னோடய பையன் சின்னவன் வந்து லெவன்த்து படிக்கிறான், பெரியவன் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறான். அவன் காலேஜில் இருக்கான் பெங்களூரில். அவனும் எனக்காக வந்து இங்கே எடுக்க முடியாது. சின்ன பையன் டியூஷன் போகிறான், வெளியே விளையாட போவான். படிக்கிற பையனை பிடிச்சிட்டு எனக்கு வீடியோ எடுத்து கொடுறான்னு நான் சொல்லவும் முடியாது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு இருக்கிற வேலைக்கு அவரும் வந்து எனக்கு வீடியோ எடுத்து கொடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. அதனால் நான் யாரையுமே தொந்தரவு பண்ண மாட்டேன். என்னோடய ஹஸ்பண்டையோ இல்லை என்னோட குழந்தைங்களையோ என் பசங்களையோ இல்லை ஸ்கூலில் யாரையோ நான் யாரையுமே வந்து எனக்கு வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் தொந்தரவு பண்ணினது கிடையாது.
ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு பேர் விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்குமே ஆளுக்கு ஒரு பென்சில் கிஃப்ட் கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்னோட கேம் வந்து இந்த கேம் வந்து இப்படி தான் போணுச்சு கிளாஸில். அடுத்து பாடத்துக்குள்ளே நம்ம போயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.